ரிலீஸுக்கு முன்பே வேட்டையன் திரைப்படம் பயங்கரமான வசூல் வேட்டையை வந்து அடைந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் வேட்டையன் திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் வந்து எவ்வளவு ஆகியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதை தொடர்ந்து வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ட்ரைலர் மீது வந்து சில விமர்சனங்கள் வந்து இப்போ வந்து எழுந்திருக்கு. அதனால் மீண்டும் வந்து ஒரு ட்ரைலர் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக போகிறது வேட்டையன் ட்ரைலர். அது எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர்கள் இல்லை வேட்டையன் திரைப்படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதாவது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட வேட்டையன் அப்படின்னு சொல்கிறத விட லைக்கா நிறுவனத்தோட வேட்டையன் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ சூப்பர் ஸ்டார் rajinikanthக்கு இந்த திரைப்படம் வந்து ஹிட் ஆகலைன்னா அடுத்த திரைப்படத்தில், அதாவது லோகேஷ் கனகராஜ் இயக்கும் திரைப்படத்தில் ஒரு பயங்கரமான ஹிட் வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் லைக்கா நிறுவனத்துக்கு அந்த மாதிரி கிடையாது. லைக்கா நிறுவனம் வந்து வேட்டையன், விடாமுயற்சி, அதுக்கப்புறமா இந்தியன் 3 இந்த 3 திரைப்படத்தை தான் நம்பி இருக்கு. ஏன்னா வந்து இதுக்கு முன்பு லைக்கா நிறுவனம் தயாரித்த எல்லா திரைப்படமும் கம்ப்ளீட்டான ஒரு ஆவரேஜ் பிலோ ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. விமர்சனம் ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் சரி ஒரு பயங்கரமான லாஸை தான் வந்து வேட்டையன் லைக்கா நிறுவனத்துக்கு அமைந்தது. அதனால் வேட்டையன் திரைப்படத்தை பெருசாக வந்து ஹிட் அடிக்க வேண்டும் அப்படி சொல்லி போராடிட்டு இருக்காங்க. ஸோ உலகளவில் வந்து வேட்டையன் திரைப்படத்தை 5000 ஸ்க்ரீன் வந்து மேலே வந்து ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படத்தோட ஓப்பனிங் வந்து கண்டிப்பாக 70லிருந்து 80 கோடிக்கும் மேலே வர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸோட ரிப்போர்ட் வந்து கிடைத்திருக்கு. அதாவது இந்த திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸை தாண்டி ப்ரீ புக்கிங், அதாவது இப்போ வந்து பொதுவாக வந்து தமிழகத்தில் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் வந்து ஓவர்சீஸ் ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் அந்த மாதிரி இல்லை. ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படம் வந்து ரிலீஸ் ஆவதற்கு ஒரு 10லிருந்து 20 நாட்களுக்கு முன்பே வந்து ப்ரீ புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் வேட்டையன் திரைப்படத்தோட ப்ரீ புக்கிங் வந்து ரஷ்யாவில் அதுக்கப்புறம் ஜப்பானில் வந்து சில திரையரங்குகளில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அங்கே வந்து ஒரு பயங்கரமான வசூலை வந்து அடைந்திருக்கு. ஸோ ரஷ்யா அந்த ஜப்பான் இந்த ரெண்டுத்தையும் வந்து சேர்க்கும்போது வந்து 50 லட்சத்துக்கும் மேலே ப்ரீ புக்கிங் வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. வெறும் வந்து 50 லட்சம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து இது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஸோ மற்ற திரைப்படங்கள்லாம் வந்து ரிலீஸுக்கு முன் வந்து 50 லட்சம் ப்ரீ புக்கிங்லாம் அது வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு அந்த ஒரு மாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி மீண்டும் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நிரூபித்திருக்காங்க. நான் தான் எங்கள் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட மொத்த பட்ஜெட் வந்து 180லிருந்து 203 கோடிக்கு மேலே வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanthக்கு மட்டுமே 120 கோடிக்கு மேலே வந்து சம்பளமாக பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு பெரிய தொகை சூப்பர் ஸ்டார் rajinikanthக்கு. ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் வந்து பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டேபிள் ப்ராஃபிட் மட்டுமே ஸோ வேட்டையன் திரைப்படத்துக்கு வந்து 280 கோடிக்கு மேலே வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து லைக்கா நிறுவனம் செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. ஏன்னா வந்து படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து ஒரு 50லிருந்து 60 கோடி வரைக்கும் வந்து லைக்கா நிறுவனம் வந்து இப்போ வந்து லாபத்தில் தான் வந்து இருக்குது. படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா அதுக்கப்புறமா வர வசூல்ஸ் வந்து ஒரு பெரிய லாபமாக வந்து இருக்கும். இந்த திரைப்படம் வந்து ஃபஸ்ட் டே மட்டுமே எவ்வளவு கலெக்ஷன் பண்ணிடும் அப்படிங்கிற ப்ரிடிக்ஷன் வச்சுருக்காங்க.
80 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ட்ரைலரை பற்றி பேசலாம். அதாவது இதுக்கு முன்பு வந்து சின்னதாக ஒரு ட்ரைலர் மாதிரி ரிலீஸ் பண்ணாங்க. அது வந்து ரசிகர்களை கொஞ்சம் கூட பூர்த்தி செய்யலை. அதனால் வந்து இப்போ வந்து அக்டோபர் 2ஆம் தேதி பிரம்மாண்டமாக vettiyan திரைப்படத்தோட ஒரு 2 நிமிஷம் 50 செகண்ட் ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கும் வந்து ஒரு பயங்கரமான லான்ச் வந்து வைக்கலாம், ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட் வந்து வைக்கலாம், அது வந்து துபாயில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து இதுக்கு முன்பு வந்து விக்ரம், அது கமல்ஹாசன் அவர்களோட விக்ரம் 2 திரைப்படத்துக்கு துபாயில் வந்து ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட் வந்து இருந்தது. அது ஒரு பயங்கர வரவேற்பு வந்து கிடைச்சது. அதே மாதிரி vettiyan திரைப்படத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி இது வரைக்கும் உறுதியாகாத செய்தி தான் வெளியாகியிருக்கு. ஸோ லைக் vettiyan திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் ரிப்போர்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? vettiyan திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்டில் லைக் பண்ண. ரிலீஸுக்கு முன்பே vettiyan திரைப்படம் பயங்கரமான வசூல் வேட்டையை வந்து அடைந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் vettiyan திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் வந்து எவ்வளவு ஆகியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதை தொடர்ந்து வந்து vettiyan திரைப்படத்தோட ட்ரைலர் மீது வந்து சில விமர்சனங்கள் வந்து இப்போ வந்து எழுந்திருக்கு. அதனால் மீண்டும் வந்து ஒரு ட்ரைலர் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக போகிறது vettiyan trailer. அது எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர்கள் இல்லை vettiyan திரைப்படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட vettiyan அப்படின்னு சொல்கிறத விட லைக்கா நிறுவனத்தோட vettiyan அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ சூப்பர் ஸ்டார் rajinikanthக்கு இந்த திரைப்படம் வந்து ஹிட் ஆகலைன்னா அடுத்த திரைப்படத்தில், அதாவது லோகேஷ் கனகராஜ் இயக்கும் திரைப்படத்தில் ஒரு பயங்கரமான ஹிட் வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் லைக்கா நிறுவனத்துக்கு அந்த மாதிரி கிடையாது. லைக்கா நிறுவனம் வந்து vettiyan, விடாமுயற்சி, அதுக்கப்புறமா இந்தியன் 3 இந்த 3 திரைப்படத்தை தான் நம்பி இருக்கு. ஏன்னா வந்து இதுக்கு முன்பு லைக்கா நிறுவனம் தயாரித்த எல்லா திரைப்படமும் கம்ப்ளீட்டான ஒரு ஆவரேஜ், பிலோ ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. விமர்சனம் ரீதியாகவும் சரி, வசூல் ரீதியாகவும் சரி ஒரு பயங்கரமான லாஸை தான் வந்து vettiyan Lyca நிறுவனத்துக்கு அமைந்தது. அதனால் vettiyan திரைப்படத்தை பெருசாக வந்து ஹிட் அடிக்க வேண்டும் அப்படி சொல்லி போராடிட்டு இருக்காங்க. ஸோ உலகளவில் வந்து vettiyan திரைப்படத்தை 5000 ஸ்க்ரீன் வந்து மேலே வந்து ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படத்தோட ஓப்பனிங் வந்து கண்டிப்பாக 70லிருந்து 80 கோடிக்கும் மேலே வர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸோட ரிப்போர்ட் வந்து கிடைத்திருக்கு. அதாவது இந்த திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸை தாண்டி ப்ரீ புக்கிங், அதாவது இப்போ வந்து பொதுவாக வந்து தமிழகத்தில் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் வந்து ஓவர்சீஸ் ஃபாரின் கண்ட்ரீஸில் அந்த மாதிரி இல்லை. ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படம் வந்து ரிலீஸ் ஆவதற்கு ஒரு 10லிருந்து 20 நாட்களுக்கு முன்பே வந்து ப்ரீ புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் vettiyan திரைப்படத்தோட ப்ரீ புக்கிங் வந்து ரஷ்யாவில், அதுக்கப்புறம் ஜப்பானில் வந்து சில திரையரங்குகளில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அங்கே வந்து ஒரு பயங்கரமான வசூல் வந்து அடைந்திருக்கு. ஸோ ரஷ்யா, அந்த ஜப்பான் இந்த ரெண்டுத்தையும் வந்து சேர்க்கும்போது வந்து 50 லட்சத்துக்கும் மேலே ப்ரீ புக்கிங் வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. வெறும் வந்து 50 லட்சம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து இது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஸோ மற்ற திரைப்படங்கள்லாம் வந்து ரிலீஸுக்கு முன் வந்து 50 லட்சம் ப்ரீ புக்கிங்லாம் அது வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு அந்த ஒரு மாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி மீண்டும் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நிரூபித்திருக்காங்க. நான் தான் எங்கள் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட மொத்த பட்ஜெட் வந்து 180லேருந்து 203 கோடிக்கு மேலே வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கு மட்டுமே 120 கோடிக்கு மேலே வந்து சம்பளமாக பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு பெரிய தொகை சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கு. ஸோ அதனால் வந்து இந்த திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸும் வந்து பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டேபிள் ப்ராஃபிட் மட்டுமே ஸோ vettiyan திரைப்படத்துக்கு வந்து 280 கோடிக்கு மேலே வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து லைக்கா நிறுவனம் செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. ஏன்னா வந்து படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து ஒரு 50லேருந்து 60 கோடி வரைக்கும் வந்து லைக்கா நிறுவனம் வந்து இப்போ வந்து லாபத்தில் தான் வந்து இருக்குது. படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா அதுக்கப்புறமா வர வசூல்ஸ் வந்து ஒரு பெரிய லாபமாக வந்து இருக்கும். இந்த திரைப்படம் வந்து ஃபஸ்ட் டே மட்டுமே எவ்வளவு கலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரிடிக்ஷன் வச்சுருக்காங்க. 80 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ட்ரைலரை பற்றி பேசலாம். அதாவது இதுக்கு முன்பு வந்து சின்னதாக ஒரு ட்ரைலர் மாதிரி ரிலீஸ் பண்ணாங்க. அது வந்து ரசிகர்களை கொஞ்சம் கூட பூர்த்தி செய்யலை. அதனால் வந்து இப்போ வந்து அக்டோபர் 2ஆம் தேதி பிரம்மாண்டமாக vettiyan திரைப்படத்தோட ஒரு 2 நிமிஷம் 50 செகண்ட் ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கும் வந்து ஒரு பயங்கரமான லான்ச் வந்து வைக்கலாம், ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட் வந்து வைக்கலாம். அது வந்து துபாயில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து இதுக்கு முன்பு வந்து விக்ரம், அது கமல்ஹாசன் அவர்களோட விக்ரம் 2 திரைப்படத்துக்கு துபாயில் வந்து ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட் வந்து இருந்தது. அது ஒரு பயங்கர வரவேற்பு வந்து கிடைச்சது. அதே மாதிரி vettiyan திரைப்படத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி இது வரைக்கும் உறுதியாகாத செய்தி தான் வெளியாகியிருக்கு. ஸோ லைக் vettiyan திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் ரிப்போர்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? vettiyan திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ்.